நான் வந்து உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட் சொல்லவா? W H O, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா, இந்த சன்ல இருந்து வர யூவி ரேஸ்னால பத்து பேர்ல ஒன்பது பேருக்கு ஸ்கின் கேன்சர் வரதா மென்ஷன் பண்றாங்க. குளோபலா பார்க்கும்போது ninety percentage of melanoma and non melanoma இந்த ஸ்கின் கேன்சர்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வர யூவி ரேஸ்னால தான் உண்டாகுது. எந்தெந்த ரீஜியன்லாம் இந்த சூரியனோட வெப்பம் வந்து அதிகமாக இருக்கோ அந்த ரீஜியன்லாம் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து எட்டு percentage of skin cancer cases வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. யூரோப்லலாம் பார்த்தீங்கன்னா seventy to ninety percentage of melanoma skin cancer பார்த்தீங்கன்னா இந்த சன்ல இருந்து வர யூவி ரேஸ்னால தான் உண்டாகுது. ஆஸ்திரேலியாலாம் பார்க்கும்போது ninety five percentage of melanoma skin cancer, ninety nine percentage of non melanoma skin cancer எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சன்ல இருந்து வர யூவி ரேஸ்னால தான் உண்டாகுது. இந்த யூவி ரேஸ் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி கேன்சர் ஏற்படுத்துது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த யூவி ரேஸ் நார்மலாக பார்த்தீங்கன்னா சன்ல இருந்து வர ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன். இந்த யூவி ரேஸ் வந்து நம்மளோட ஸ்கின்ல படுறனால அந்த ஸ்கின்குள்ள வந்து பெனிட்ரேட் ஆகி நம்மளோட ஸ்கின் செல்ஸ்ல உள்ள டிஎன்ஏ வந்து டேமேஜ் பண்ணும். டிஎன்ஏவோட நார்மல் ஒர்க் என்னவா இருக்கும்னா, டிஎன்ஏ வந்து ஒரு கண்ட்ரோல் சென்டர் மாதிரி வந்து ஒர்க் ஆகும். அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். இப்போ நம்மளோட ஸ்கின்ஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் செல்ஸ் இருக்கும். அந்த செல்ஸ் வந்து ஒரு ஓல்டாக ஒரு டேமேஜாக இருந்துச்சுன்னா இந்த டிஎன்ஏ வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்னா அதை வந்து செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அது செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டெட் செல்லாக மாறிடும். அதாவது ஒரு இறந்த செல்லாக மாறிடும். அந்த டெட் செல்லுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு நியூ செல்ஸை வந்து க்ரோத் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸாக இருக்க செல் மாதிரி காப்பி பண்ணுறது, டிவைட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏவோட ஒர்க்காக இருக்கும். இப்போ இந்த டிஎன்ஏ வந்து இந்த யூவி ரேஸ் வந்து டேமேஜ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அது வந்து ஒரு மியூட்டேட்டட் டிஎன்ஏவா சேஞ்சஸ் ஆயிரும். ஒரு மியூட்டேட்டட் டிஎன்ஏவா சேஞ்சஸ் ஆனால் என்ன ஆகும்னா முன்னாடி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ஆப்போசிட்டாக கொடுக்கும். அதாவது ராங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்க போனால் இப்போ நம்ம ஸ்கின்ல உள்ள செல்ஸ் பார்த்தீங்கன்னா ஓல்டாவோ டேமேஜாவோ இருக்குன்னா முன்னாடி வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்னா செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணிருங்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். ஆனால் இப்போ மியூட்டேட்டட் டிஎன்ஏவா சேஞ்சஸ் ஆனனால இப்போ வந்து அதை வந்து ப்ரிவென்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது ப்ரிவென்ட் பண்றனால என்ன ஆகும்னா டெட் செல்ஸாக சேஞ்சஸ் ஆகாது. இது மாதிரியான ஓல்டு அண்ட் டேமேஜ் செல்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நியூ செல்ஸை வந்து ஜெனரேட் பண்ணிட்டே இருக்கும். அப்படி ஆகுறனால என்ன ஆகும்னா ஒரு கட்டத்தில் ஒரு அன்கண்ட்ரோலபிள் செல்ஸ் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஆகுறனால அப்போது தான் நம்மளுக்கு பிகினிங் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர் வருது. இந்த யூவி ரேஸ்ல ரெண்டு டைப் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா யூவிஏ ஒன்று, யூவிபி ஒன்று. இந்த யூவி ரேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஸ்கின்ல ரொம்ப டீப்பா இன்னர் லேயர் வரைக்கும் ரீச்சஸ் ஆகும். அடிக்கடி பரனால என்ன பிரச்சனை வரும்னா நம்ம ஸ்கின் எல்லாம் சுருக்க விழ ஆரம்பிக்கும். அதாவது ஒரு லேடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆளாக தான் இருப்பாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு மாதிரி அவங்களோட ஸ்கின் எல்லாம் சுருக்க விழுந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரேஸ் தான். இந்த ரேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இயர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா நாளுமே எர்த்துக்கு வரும். அதாவது மழை காலம், வெயில் காலம், குளிர் காலம், இது மாதிரி எல்லா நாளுமே நம்மளோட எர்த்துக்கு வரும் இந்த ரேஸ். அடுத்து யூவிபி ரேஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஸ்கின்ல அவுட்டர் லேயர்ல வந்து ரீச்சஸ் ஆகும். இது வந்து அடிக்கடி பரனால என்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் எல்லாம் பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். நம்மளோட ஸ்கின் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டா சேஞ்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ஷார்ட் டேர்ம்ல இது அடிக்கடி பட்டுக்கிட்டே இருக்கனால நம்மளுக்கு வந்து ஸ்கின் கேன்சர் வரையும் ஏற்படுத்திடும். இந்த மாதிரியான யூவிபி ரேசஸ்லாம் எந்த டைம்ல அதிகமாக எர்த்துக்கு வரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டைம், அதாவது மதியம் டைம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த யூவிஏ ரேசஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம்ல நம்ம ஸ்கின்ல படும்போது தான் நமக்கு வந்து ஸ்கின் கேன்சர் ஏற்படும். ஆனால் இந்த யூவிபி ரேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் டேர்ம்ல நம்ம ஸ்கின்ல பட்டாலும் கூட நம்மளுக்கு வந்து ஸ்கின் கேன்சர் ஏற்படுத்தும். இந்த சன்ல இருந்து வர இந்த யூவி ரேஸை W H O, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இந்த யூவி ரேஸை வந்து எப்படி கிளாசிஃபை பண்றாங்கன்னா அதை வந்து குரூப் ஒன் கேசினோஜன் அப்படிங்கிற கேட்டகரியா வந்து கிளாசிஃபை பண்றாங்க. இந்த குரூப் ஒன் கேசினோஜன்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹியூமனுக்கு கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் கேசினோஜன் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த யூவி ரேஸ் மட்டும் இல்லாமல் வேற என்னென்னலாம் இந்த கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டொபாக்கோ இருக்குது, ஆல்கஹால் இருக்குது, ப்ராசஸ்டு மீட், இது மாதிரியான ஹியூமனுக்கு கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஒன் கேசினோஜன் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கு. இந்த குரூப் ஒன் மட்டும் தானே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா group two A, group two B, group three, group four இது மாதிரியான ஏகப்பட்ட கேட்டகரி இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட டாப்ல பார்த்தீங்கன்னா ஹியூமனுக்கு கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான திங்ஸ் எல்லாம் இந்த குரூப் ஒன் கேசினோஜன் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதுதான் டாப் டேஞ்சரஸ் கேட்டகரி. இந்த சன்ல இருந்து வர ஹார்ம்ஃபுல்லான யூவி ரேஸ் கிட்ட இருந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து எப்படி ப்ரொடெக்ஷன் பண்றது, அதை ப்ரொடெக்ஷன் பண்றதுக்காக என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம், இதை பத்தி கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் உள்ள வீடியோ வந்து கிளிக் பண்ணி பாருங்க.